மஞ்சள் பெரும்பாலும் நம்ம எல்லா சாப்பாட்லையும் சேர்த்துக்கிற ஒரு முக்கியமான உணவுப் பொருள். எதுக்காக மஞ்சளை எல்லா உணவுலையும் நம்ம சேர்த்துக்கிறோம்? ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட், கிருமி நாசினி இப்படின்னு பல வகையான மருத்துவ குணங்களை கொண்டது தான் மஞ்சள். பசு மஞ்சளாகவும் பொடியாகவும் ஏதோ ஒரு வகையில் தினமும் இந்த மஞ்சளை நம்ம சேர்த்துக்கிறோம். மஞ்சளோட இந்த பிரைட் எல்லோ கலருக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற குர்க்மின். பல வகையான நோய்களுக்கு, அதாவது கேன்சருக்கு கூட இந்த குர்க்மின் மருந்தாக பயன்படுது. பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கடைகளில் கிடைக்கிற மஞ்சளில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குர்க்மினை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக மஞ்சள் கலரில் இருக்கிற வேறு கெமிக்கல்ஸை சேர்த்து தான் விற்பனை செய்கிறாங்க. எல்லாரும் அப்படி கிடையாது, ஆனால் இந்த கலப்படம் வந்து கண்டிப்பாக நடக்குது. என்னென்ன கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க, அதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த மஞ்சளை வந்து எப்படி எளிமையாக வளர்த்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சளை உற்பத்தி பண்ணுறதுக்கு பெரிய வயல்லாம் தேவையில்லை. வீடை சுற்றி கொஞ்சம் இடமோ ஈவன் மாடியில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும். லாஸ்ட் இயர் சாப்பிட்றதுக்கு வாங்கின அந்த பசு மஞ்சள் அதில் சிலதெல்லாம் பார்த்தோன்னா முளைச்சி வந்துருச்சு. அதை வந்து நாங்கள் மாடி தோட்டத்தில் வந்து நடவு செஞ்சோம், ஒரு ரெண்டு பெரிய க்ரோ பேக்கில். இந்த முளை விட்ட பசு மஞ்சளை என்ன பண்ணோம்னா, சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு க்ரோ பேக்கில் செம்மண்ணும் கொஞ்சம் தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த தொழு உரம் இதெல்லாம் போட்டு நடவு செஞ்சிட்டோம். நல்லா முளைச்சி வந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு மாதம் ரெண்டு வாரத்தில் எடுத்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நான்கு மாத வளர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள், அது பெரிய பெரிய இலைகளாக வந்திருக்கு. அஞ்சு மாதத்தில் பார்த்தீங்கன்னா புது புதுசாக வந்து பக்கத்தில் கால் பிரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா முளைச்சிருந்தது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் இதில் ஒரு அழகாக ஒரு மஞ்சள் பூ வந்தது. அப்புறம் பத்து மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில இலையெல்லாம் காய ஆரம்பிச்சது. நான் அப்புறம் எடுத்து பார்க்கும்போது மஞ்சள் நல்லா விளைஞ்சிருந்தது. முக்கியமாக இதில் எந்த ஒரு பெருசாக பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. உரம்னு நாங்கள் பெருசாக எதுவும் தரல. ஒரு ரெண்டு வாட்டி மண்புழு உரம் கொடுத்த மாதிரி ஞாபகம், அவ்வளோதான். மஞ்சளில் இருக்கிற நன்மை செய்யக்கூடிய அந்த குர்க்மின் அதை எடுத்துகிட்டு என்ன கலக்கிறாங்க அப்படின்னா லீட் குரோமேட் அப்படிங்கிறது. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டில் அந்த மஞ்சள் கலர் வேணுங்கும் போது இந்த லீட் குரோமேட் யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஹியூமன் கன்சம்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய டாக்ஸின்.
இதை பற்றி நீங்கள் நிறையா வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இந்த கலப்பட மஞ்சள் அப்படின்னு தெரியாமலே நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பதிலாக இன்னும் பல வகையான பல பிரச்சனைகளை கூட தர ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மஞ்சள் சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்கு எந்த பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டு தொட்டியில் இருந்த மஞ்சளை வந்து அறுவடை செய்து அதை எடை போட்டு பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ அளவுக்கு கிடச்சிது. பிறகு நல்லா கழுவிட்டு வேக வச்சு சின்ன சின்ன துண்டாக்கி காய வச்சு வீட்டிலையே வந்து ஒரு மிக்சி இருந்தால் மிக்சிலேயே அரைச்சி பொடியாக்கி நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு கிடச்சிது. இப்போ இந்த கலப்பட மஞ்சள் இதை பற்றி உங்களுக்கு பயமாக இருந்தது, நீங்கள் நேரடியாக மஞ்சள் உற்பத்தி பண்ணுறவங்க யாராவது ஃபார்மர்ஸ் கிட்ட கூட வாங்கலாம். அப்படி வாங்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து பசு மஞ்சளாவது வாங்கி அதை நீங்களே வந்து வீட்டிலேயே பொடி செஞ்சு கூட உபயோகப்படுத்தலாம். இல்லை பசு மஞ்சளாகவே நீங்கள் சாப்பிடலாம். மஞ்சள் ஒரு அற்புதமான மருந்து, ஒரு உணவு. ஆனால் நம்ம ஒரு சரியான மஞ்சளை வந்து தேர்ந்தெடுத்து வாங்கணும். முடியலன்னா நம்ம வீட்லேயோ மாடியிலையோ வளர்த்தி அரைச்சி பயன்படுத்தலாம். நன்றி.